الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக குழந்தைகளுடைய பராமரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொண்டு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு தலைப்புகள் முடித்து மூன்றாவது தலைப்பு நாம் இந்த நம்முடைய குழந்தைகளுக்குடைய மத்தியில் ஏன் இப்படிப்பட்ட சில கெட்ட பழக்கங்களோ அல்லது வழி தவறக்கூடிய வழி தவறி செல்லக்கூடிய விஷயம் ஏன் ஏற்படுகின்றது? ஏனென்றால் அனைவரும் நன்மையான காரியத்திலும் நன்மையான விஷயங்களில் ஈடுபடுவதற்கு தான் விரும்புகின்றார்கள். அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் விரும்புகின்ற யாரும் வந்து அதை நிராகரிப்பது கிடையாது. ஆனால் ஏதோ சில காரணங்கள் இருக்கின்றது அவர்கள் வழி தவறுவதற்காக. அந்த காரணங்களை அறிந்தால்தான் அதற்குரிய சிகிச்சை நம்மால் செய்ய முடியும். இப்போ இன்று இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய குழந்தைகளாக இருக்கட்டும், அடுத்ததாக வாலிபர்களாக இருக்கட்டும், இவர்கள் வழி தவறக்கூடியதோ அல்லது மார்க்க பற்றில்லாமல் வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் தள்ளப்படக்கூடிய காரணங்கள் என்னென்ன என்று இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை, சில அம்சங்களை நாம் பார்க்கலாம். முதல் காரணம் என்று பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, பெற்றோர்களுடைய அலட்சியத்தனம். பெற்றோர்கள் மார்க்க கல்வியுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறாங்க. அலட்சியத்தனம் சொல்லும் பொழுது இங்கு நான் இந்த வார்த்தையை பதிவு செய்கின்றேன் என்றால், உலக விஷயத்தில எந்த ஒரு குறையும் வைப்பது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து விஷயங்களும் அவர்களுக்கு என்னென்ன சலுகை ஏற்படுத்த வேண்டுமோ அனைத்தையும் ஏற்படுத்துகின்றார்கள். ஆனால் மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுப்பதிலும் அவர்கள் மீது சில ஒழுக்க விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறாங்க, அல்லது சோம்பேறித்தனம் நம்மிடம் இருக்கின்றது, அல்லது என்ன இந்த தள்ளி போடுவது, இன்னைக்கு இல்லை இன்ஷா அல்லா நாளைக்கு, இன்ஷா அல்லா நாளைக்கு, இன்ஷா அல்லா என்று அந்த இன்ஷா அல்லா போகும் பொழுது கடைசியில நமக்கு வார்த்தை வருது என்ன, இன்னா இல்லா தான் வரும். நாம இன்ஷா அல்லா என்று தள்ளி போட்டு கொண்டே போகும் பொழுது நம்முடைய பொறுப்பை நாம நிறைவேற்றாமல் என்றால் கடைசியில் நமக்கு இன்னா லில்லா சொல்வதோ லா ஹவ்ல வலா குவத்த சொல்வதோ அல்லது நாம் கை செய்தப்படக்கூடிய நிலைதான் தள்ளப்படுவோம். இப்போ முதல் விஷயம், நம்முடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய வயது பருவ வயது அடைவதற்கு முன்னாலே சில அம்சங்களை அவர்களுக்கு சில ஒழுக்கங்களையும் சில அதபுகளையும் மரபுகளையும் சில கடமைகளையும் அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். அதில் முதல் விஷயங்கள் பார்க்கும் பொழுது மா அந்த குறிப்பாக இபாதத் சம்பந்தப்பட்ட விஷயம், வணக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்யணும், நினைவுபடுத்தி கொண்டு இருக்கணும், கல் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது புகாரி, அபுதாவுது மற்றும் முஸ்ததர்க்குல் ஹாக்கிமில் வரக்கூடிய ஹதீஸில் முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹுவ அப்னாஉ சப்இ சினீன், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் ஏழு வயதாகிவிட்டதென்றால் அவர்களுக்கு தொழும் ஒரு தொழுவதற்காக நீங்கள் ஏவுங்கள், அவங்களுக்கு எஜுகேட் செய்யுங்க, படிக்க அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. இது இது தொழுக வேண்டும், எங்கள் மீது கடமையாக இருக்கின்றது, அல்லாஹ் தஆலாவுக்கு நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் அதற்கு ஆதாரம், அதற்கு ப்ரூஃப் நமக்கு இதுதான் தொழுகைதான் என்று நாம் அவங்களுக்கு முதலில் எஜுகேட் செய்யணும். அதால் தான் இங்கு சொல்லப்பட்டது முரு அப்னாஅக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு கட்டளையிடுங்க. கட்டளையிட வேண்டியது எப்படி? தொழுடா என்று சொல்லுவோமா? முதல் அந்த தொழுகை என்ன என்று அவங்களுக்கு தெரிய வேண்டும், எப்படி தொழுவது என்று தெரிய வேண்டும், அந்த தொழுகைக்கு முன்னால் என்ன நிபந்தனைகள், ஒது எப்படி செய்ய வேண்டும் நாம் கற்றுக் கொடுக்கணும். அந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் நாம் அலட்சியமாக இருப்பதோ, சோர்வு தன்மை காட்டுவதோ, பள்ளி வாசலுக்கு போனா எல்லாம் கத்துப்பான், மக்தபுக்கு போனா எல்லாம் கத்துப்பான், ஸ்கூல்ல இஸ்லாமிய ஸ்கூல்ல போனா எல்லாம் கத்துப்பான் என்று நாம விட்டதுனால என்ன ஆகுது, நம்முடைய பொறுப்பை நாம நிறைவேற்ற முடியாத நிலை தள்ளப்படுகின்றோம். நான் திரும்பவும் பதவி செய்கின்றேன் அன்புக்குரியவர்களே, பள்ளி வாசலாக இருக்கட்டும், மக்தபாக இருக்கட்டும், உஸ்தாதாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், எதுவாக இது அனைத்துமே நமக்கு நம்முடைய பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக ஒரு சப்போர்ட் தான். அந்த சப்போர்ட்டை நாம் முழுமையாக நான் என்ன செய்ய முடியாது, நம்முடைய பொறுப்பை அவரிடம் நாம் ஒப்படைக்க முடியாது. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஏழு வயது ஆகும் பொழுது ஏவுங்கள், தொழு தொழு என்று ஏவிக்கொண்டே இருக்கணும், சொல்லிக்கொண்டே இருக்கணும், எஜுகேட் செய்து கொண்டே இருக்கணும். மூணு வருஷம் வரை இப்படி செய்யுங்க. அதற்கு பிறகு மூணு வருஷம் சொல்லி கூட திருந்தல, மூணு வருஷம் சொல்லி கூட அவன் ட்ரைனிங் ஆகல என்றால் மார்க்கம் என்ன சொல்கின்றது, அவனை அடியுங்கள். எப்போ ஃபர்ஸ்ட் நீங்க கற்றுக் கொடுங்க, நினைவுபடுத்தி கொண்டே இருங்க. மூன்று வருடத்திற்கு பிறகு பத்து வயதாகிவிட்டது என்றால் அவருக்கு என்ன செய்யுங்க, அந்த தொழுகவில்லை என்றால் அதற்கு பிறகு நீங்கள் அடியுங்கள் என்று இங்கு மார்க்கம் கூறியிருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அதே வசனத்தில் அதே ஹதீஸ் சொல்லும் பொழுது வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மதாஜிஇ, குழந்தைகளுக்கு மத்தியில் என்ன செய்யுங்க, பத்து வயசு ஆயிடுச்சுன்னா தனித்தனியாக படுக்கக்கூடிய அந்த படுக்கையை நீங்க ஏற்படுத்துங்க. ஏனென்றால் சில காரியங்கள் சில ஆஹ் சில காரியங்கள் ஆண்கள் அல்லது பெண்கள் ஏற்படக்கூடிய சில தவறுகள் அவர்களுடைய அந்த ஒழுக்கம் கேடான விஷயங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக மார்க்கம் இங்கு பதிவு செய்கின்றது. அது என்னங்க, பத்து வயசு தானே ஆச்சு, அதுக்குள்ள என்ன தனியாக அவனுக்கு வந்து விரிப்பை நாம ஏற்படுத்துவதோ அல்லது அவனுக்கு தனியாக போடுவதோ என்று நாம நம்முடைய அறிவை கொண்டு சிந்திக்கலாம். ஆனால் மார்க்கம் இது நமக்கு கட்டளையிடுகின்றது. இதுல நிறைய ஹைர் இருக்கும். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். முதல் விஷயம் தொழுகையுடைய விஷயங்களை நினைவுபடுத்துவதும், அவர்களுக்கு என்ன கடமை ஆகுமோ அதற்கு முன்கூட்டி அவர்களுக்கு நினைவுபடுத்துவதை நாம செய்யணும். இது செய்யாதனாலதான் பிரச்சனை பின்னாடி வருது. பதினஞ்சு வயசு வரைக்கும் ஒண்ணுமே சொல்றது இல்லை. என்ன சொல்றாங்க, இன்னும் வயசாகல, இன்னும் பருவ வயது அடையல, இன்னும் பருவ வயது அடையல, இன்னும் தொழுதுன கடமை ஆகல ஆகலை என்று என்ன செய்யணும், நாம அப்படியே அலட்சியப்படுத்த போகும் பொழுது பருவ வயது அடைந்த பிறகு நாம் அவனை அடிக்கிறோம், கொல்றோம் அல்லது திருத்துறோம். ஆனா அவனால தொழுக முடியல. பதினஞ்சு வருஷம் ஒரு விஷயத்துல ட்ரைனிங் அவன் எடுத்துக்கொண்டு திடீரென்று நான் அவனை மாற்ற வேண்டும் என்றால் முடியுமா? முடியாது. யோசிச்சு பாருங்க. நாம நம்முடைய மக்களுடைய நிலை என்ன? சிகரெட்டு நாலு நாள் குடிச்சிட்டாருன்னா அதுக்கு பிறகு என்ன சொல்வாரு? விடுறதுக்கு இல்லைங்க, பழக்கம் ஆயிடுச்சு, பழக்கம் ஆயிடுச்சு என்று சொல்லும். அதே பான்பராக்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு பழக்கம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள்னா பழக்கம் ஆயிடுச்சு, விட முடியல. மொபைலுடைய அடிக்ட் ஆயிடுச்சுன்னா பழக்கம் ஆயிடுச்சு, விட முடியல. ஆனா ரமதானுடைய நாட்கள்ல தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அது நமக்கு எப்பவுமே பழக்கம் ஆயிடுச்சு, என்னால விட முடியல என்று சொல்வது கிடையாது. ரமதான் விட்டவுடனேயே முசல்லி பள்ளி வாசல் எல்லாம் காலி ஆயிடுது. அது ஏன் அந்த நேரத்துக்கு மட்டும் தொழுகிட்ட ரமதானுடைய மாதத்தை தொழுகை முழுமையாக தொழுகின பழக்கம் ஆயிடுச்சுங்க, அதை விட முடியல, ஏன் நம்முடைய வார்த்தையில் வருவது கிடையாது? அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தில் நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு நேரத்துடன் கற்றுக் கொடுப்பது இது மிக அவசியமாக இருக்கின்றது. இதை செய்யாதனாலதான் அவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள் ஏற்படுகின்றது. அவர்களுடைய உள்ளத்தில் மார்க்கத்துடைய முக்கியத்துவம் இல்லை, உலகத்துடைய முக்கியத்துவம் தான் இருக்கும். நான் முன்கூட்டியே தெரியப்படுத்தினேன், பள்ளிவாசலுக்கு போல என்று ஏண்டா தொழுவ போல எக்ஸாம் இருக்கு என்று சொல்லுவோம். சரி சரி நாளைக்கு தொழுவோம்னு சொல்றோம், நாளைக்கு போயிடுன்னு சொல்றோம். அதே மார்க்கெட்ல போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்தலையான்னா இல்ல அனுப்புனா போலன்னு சொன்னா அவனுக்கு அடிக்கிறான். அப்ப அந்த தந்தை அவரை அடிக்கும் பொழுது அந்த குழந்தையுடைய உள்ளத்தில் என்ன இருக்கும்? ஆஹா, என்னுடைய பெற்றோர்களுடைய பார்வையில் இந்த காய்கறி தான் முக்கியமானது, தொழுகையை கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க என்று என்ன செய்வான்? அப்படியே ஆகும் பொழுது நாளே அதே அலட்சியம்தான் வரும். இதுவும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதே போல ஹராம் மற்றும் ஹலாலுடைய விஷயங்களை நினைவுபடுத்தும். இது தவறுப்பா, இது அனுமதிக்கப்பட்டது என்று முதல் நாம் அதை தெரிந்திருக்கிறோம். நமக்கே தெரிய விஷயங்கள் தெரிய மாட்டது. நாம் எப்படி நம்முடைய குழந்தைகள் சிறப்பாக ஆக வேண்டும் என்று நாம நினைக்க முடியும்? நாம நம்மை சீர்படுத்தினால்தான். ஏன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் தான் என்சைக்ளோபீடியா. நம்மை பார்த்துதான் அவர் முழுமையாக கற்றுக்கொள்ளும். நாம நசீஹாவும் உபதேசம் எவ்வளவு செய்தாலும் அது லிசனிங் வந்து மறந்துடுவாங்க. அந்த விஷுவல் என்று சொல்லக்கூடிய இந்த பார்க் பார்க்கக்கூடிய விஷயம், இந்த அப்சர்வேஷன் வந்து அவங்க எடுத்துக்கொள்வாங்க. நான் உனக்கு முன் மூணு வாட்டி உனக்கு உபதேசம் செஞ்சேடா, செய்யாத என்றுன்னா அதை மறந்துடுவான். ஆனா தகப்பன் செய்யக்கூடிய தவறு அவன் நினைவுபடுத்துவான். நீங்க கூட அதை செஞ்சீங்க, டேய் தொழுக போடா, டேய் என்ன பார்க்காத, இவர் போக மாட்டாரு, தொழுக போடான்னு சொல்லி என்ன பார்க்காத, என் பேச்சை கேளு. எப்படி கேட்பான்?
இவரு வீட்டுல உட்காந்துக்கிட்டு கிரிக்கெட் மேட்ச்சு உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. கிரிக்கெட் வந்தாலே போச்சு, ஏதோ அவனுக்கு பர்மிஷன் கொடுக்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தரப்புல அவனுக்கு தொழுகை இல்லை, நீ பாரு என்று சொல்வது போல இவனை அனுப்புறான். அவன் உட்காந்து பார்த்துட்டு இருந்தான் எப்படி ஆகும் அன்புக்குரியவர்களே? ஆக ஹலா ஹராமுடைய விஷயங்கள் நினைவுபடுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன சின்ன சிறுவர் தான், ஒரு சிறுவர் தான். அந்த அவர் பேரு சதக்காவுடைய பேருத்தம்பழத்தை எடுத்து அவர் சாப்பிட்டு விடுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செய்றாங்க? கஹின் கஹின் அமா அமில்த அன்னனா லா நாக்குலு சதகா. ஹசனே துப்பு, உடனே துப்புங்க. அது உங்களுக்கு தெரியாதா நாம் சதக்காவுடைய பொருளை சாப்பிடுவது கிடையாது, ஆலே முஹம்மது முஹம்மதுடைய குடும்பத்தாருக்கு சதக்கா அனுமதி இல்லை என்று உங்களுக்கு தெரியாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு தெரியப்படுத்துறாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஹதீஸ். இப்போ முதல் விஷயம் அலட்சியத்தனம் அல்லது சோம்பேறித்தனம். இன்னைக்கு நாளைக்கு இப்படி செய்தனால கடைசி கட்டம் வந்து ஒரு கட்டத்திற்கு பிறகு, ஒரு வயசுக்கு பிறகு நம்முடைய குழந்தைக்கு நம்முடைய பேச்சு கேட்காது. நாம் அவங்களுடைய பேச்சு கேட்கணும், நாம அவங்க பேச்சு கேட்டு போகணும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? சொந்த தாய் இருக்கும் பொழுது என்ன செய்வான்? டேய் அப்பாவுடைய அவருடைய சுவா சுபாவத்தை பார்த்து அவருடைய மூடை பாட்டு நடந்துக்கோ என்று சொல்லி அனுப்புவாங்க. இப்ப எப்படி இருக்கு? ஏங்க கொஞ்சம் பையனுடைய மூடை பார்த்து நடந்துக்குங்க சொல்லக்கூடிய நிலையாயிடுச்சு. இதுதான் வந்து யதார்த்தம். ஏன் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த காலத்தில் நாம் மார்க்கப்பற்றோ ஒழுக்கங்களோ அவனுக்கு அல்லாஹுடையும் அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி முக்கியத்துவம் தெரு தெரியா தெரியப்படுத்தாதனாலதான் இப்பொழுது அவன் நமக்கே கண்ணியப்படுத்துவது கிடையாது. இரண்டாவது தவறு ஏற்படக்கூடியது, இதனால அந்த குழந்தைகள் தவறான விஷயத்தில் செல்லக்கூடியவர்கள் பார்க்கும் பொழுது பெற்றோர்களுடைய தவறான நடைமுறை, பெற்றோர்களுடைய தவறான நடைமுறை. பெற்றோர்கள் நம்முடைய குழந்தை நம் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு ரோல் மாடல், ஒரு ஐடியல், ஒரு முன்மாதிரி. நம்முடைய வாழ்க்கையிலே அந்த முன்மாதிரி, அந்த அமல்களும் அந்த ஈடுபாடும் இல்லை என்றால் எப்படி நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில வந்துடும்? நானே எனக்கு சரி என்னை சீர்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் என்னுடைய குழந்தை எப்படி சீராக அமையும் அல்லது சிறந்தவனாக ஆக முடியும்? சாத்தியமே கிடையாது. அது முடிய முடியாது. ஏன்னா குழந்தைகள் நம்மை பார்த்து தான் கற்றுக்கொள்வார்கள். பருவ வயது அடைந்த பிறகுதான் வெளியே அவர்களுக்கு என்று ஒரு டீமு, ஒரு குரூப் என்று அமையும். அவர்கள் வெளியே அதற்கு பிறகு கற்றுக்கொள்வார்கள். அதுவரை நம்மை பார்த்து. அப்ப நம்முடைய எவ்வளவு தொடர்பு அல்லது எவ்வளவு நம்முடைய பேணுதல் இருக்கின்றதோ உலக மார்க்க விஷயத்தில், அதே போல நம்முடைய குழந்தைகள் இருப்பார்கள். இந்த விஷயத்தில் நாம நினைவு கொள்ள வேண்டும்.
இதுல நாம் பார்க்கும் பொழுது குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய இந்த சச்சரவு அல்லது சண்டையில் பார்க்கும் பொழுது அங்கு எல்லா விதமான கெட்ட கெட்ட பழக்கமும் வரும். திட்டுறது, அல்லது பொண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா புறம் பேசுறது, அல்லது சில கடுமையான வார்த்தைகளை கொண்டு அவன் என்ன செய்ய விமர்சனம் செய்வது, இப்படி என்று பார்க்கும் பொழுது குழந்தைங்க பார்க்கறாங்க. குழந்தையை பார்த்து என்ன செய்ய, ஓஹோ இப்படி சண்டை வந்துதான் இப்படிதான் பேசணும், மாமியாருடன் இப்படி ஏற்படும் பொழுது இப்படிதான் பேசணும், கணவனுடன் இப்படி இருக்கும் இப்படிதான் பேசணும் என்று இந்த குழந்தைகளுக்கு அவன் என்ன செய்யறாங்க கற்றுக்கொண்டு தன்னுடைய சகோதரியும் தன்னுடைய சகோதரருடன் அல்லது மற்ற வெளியே இருக்கக்கூடிய பெரியோர்களிடம் எப்படிதான் பேசக்கூடிய நிலை ஏற்படும். யார் கற்றுக் கொடுத்தா? நாம தான் கற்றுக் கொடுத்தோம். ஏன்? நாம கோபத்துல நம்முடைய கண்ட்ரோல் இழந்துட்டோம் மனைவிக்கு முன்னால், அல்லது மனைவி தன்னுடைய கணவனுக்கு முன்னால் என்ன தன்னுடைய கண்ட்ரோல் இழந்ததுனால பாதிப்பு குழந்தையும் பார்க்கறான், எல்லாம் பார்க்கறான், வாட்ச் பண்றான். நாம் ஏதோ நினைக்கிறோம், ஏதோ கண்கா அவன் பா ஏதோ விளையாடி கொண்டு இருக்கிறான் அல்லது ஏதோ படிச்சுட்டு இருக்கான்னு. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களும் நோட் செய்யப்படுகின்றது என்பது. அவனுடைய பார்வை நோட்ல இருக்கலாம், அவனுடைய பார்வை புத்தகத்துல இருக்கலாம், அவனுடைய செவி அவன் கேட்கக்கூடிய அனைத்துமே நம்முடைய வீட்டுல என்ன நடக்குது அனைத்துமே இருக்கும். இதை போயிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஷேர் பண்றான். வீட்டுல போனாலே ஒரே சண்டை, ஒரே சச்சரவு தான், எப்போதான் தெரியல இதுக்கு தீர்வு வரும் தெரியல, எப்பயா ஓடி போடலாம்டா இப்படி என்ற ஒரு நிலையெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில ஷேர் செய்யக்கூடிய நிலை. அப்ப என்ன, நம்ம பெற்றோர்கள் முன்மாதிரியாக இல்லை. முன்மாதிரியாக இல்லை என்றால் எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு நாம சீர்படுத்த முடியும்? அப்போ அங்கு நான் தெரியப்படுத்தினேன், அதான் ஆகும். அதானான பிறகும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. நீங்க டைம் அடிச்சிங்க போங்க, இதை போறேன், ஏன்னா முன்னாடி கிரிக்கெட் நான் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பல பையனுக்கு என்ன செய்யணும், நீ போடான்னு சொல்றான். அவன் எப்போ போவான், எப்போ போவான், கேம்ஸை விளையாடான்னு சொல்றான். ஆனா இவர் கிரிக்கெட் உட்காந்து பாக்குறாரு. பையன் நினைப்பான், சொல்ல மாட்டான். அத்தாவுக்கு கேம்ஸ் கிரிக்கெட்டுன்னா அவங்களுக்கு தொழுகை மாஃப், தொழுகை எக்ஸ்கியூஸ், எனக்கு மட்டும் கேம்ஸுக்கு ஏன் எக்ஸ்கியூஸ் இல்லை என்று அந்த கேள்வி அவனுக்கு உள்ளத்துல வரும். கேட்க மாட்டான், ஆனா உள்ளத்துல வரும். அப்ப என்ன சரி ஏதோ முனுப்பிட்டு போயிடுவான். நாளைக்கு அதே தான் வரும். நாளைக்கு அவன் துணிச்சல் வரும் பொழுது என்ன சொன்னான், பகிரங்கமாக சொல்லுவான், நீங்க மட்டும் பாக்குறீங்க, எங்களை ஏன் பார்க்க விட மாட்டீங்க? அதே போல ஹிஜாப், பெண்களுடைய பெண் குழந்தையுடைய விஷயம், பருவ வயது அடைந்த பிறகு தாய் என்ன ஹிஜாபை அணிவது கிடையாது. பெண் குழந்தையை ஹிஜாப் அணிவதற்காக நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். மார்க்க விஷயத்தில் நிர்பந்திக்கிறாங்க. எப்படி அவங்க செய்வாங்க? என்னுடைய தாயே ஹிஜாபு செய்வது கிடையாது. வெளியே வந்தா ஏதோ ஹிஜாபு செய்து கொண்டு தன்னுடைய மஹரம் அல்லது நான் மஹரம் எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது. மஹரம் யார், மஹரம் இல்லாதவர் யார் என்று எந்த வித்தியாசம் கிடையாது. அவர்களிடம் சகஜகம் பழகுவதும் கை கொடுப்பதும் இப்படி விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்முடைய பெண் குழந்தை பருவ வயது அடையும் பொழுது கசன் கூட கை கொடுத்து பேசுவதும் மிகவும் ஒரு ஒரு சகஜகமாக பண்ண பேசக்கூடிய நிலை ஏற்படும். இதனால் என்ன ஆகுது? விளைவுகள், பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அல்லாஹ் திருமணத்துக்கு முன்னாடி கசனுடன் தொடர்பு இருந்தது, திருமணத்துக்கு பிறகு கூட அதே தொடர்பு இருக்கு. இதனால விவாகரத்து இது அது என்ற பெரிய ஒரு பிரச்சனை தள்ளப்படுகிறது. ஏன்? பெற்றோர்களுடைய அவர்கள் செய்யாத காரியம். அதனால்தான் ஹதீஸில் வரக்கூடிய, புகாரில் வரக்கூடிய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லு இன்சானின் தலிது உம்முஹு அல் ஃபித்ரா. ஒவ்வொரு மனிதனுடைய தாய் அந்த மனிதனை பெற்றெடுக்கின்றால் அவருடைய ஃபித்ராவில், ஃபித்ரா அதனுடைய இயற்கையான ஒரு ஒரு சூழ்நிலை அல்லது அவருடைய ஒழுக்கம், எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். ஃபித்ரா என்று சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்வோம், எதை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும். ஒரு காலியான காகிதம் போல பிளாங்க் பேப்பர், அதுல நாம என்ன பதிவு செய்வோம் அது பதிவாயிடும், அது பிரிண்ட் ஆயிடும். அது போலதான் குழந்தைகள் அவர்கள் இந்த உலகத்திற்கு வரும் பொழுது அவ்வளவு ஒரு இயற்கையான ஒரு நிலையில் இருப்பார்கள். இஸ்லாத்துடைய பண்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சப்மிஷன் இந்த அக்செப்ஷன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கும். அவர்களுடைய பெற்றோர்கள் ஃபஅபவாஹு பஅத பஅது யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி, அவருடைய பெற்றோர்கள் தான் அதற்கு பிறகு என்ன செய்றாங்க, அவன் யூதனாகவும் ஆக்குகிறார்கள், கிறிஸ்துவர்களாகவும் ஆக்குகின்றார்கள். அவர்கள் அதே போல நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசிகளும் ஆக்குகின்றார். ஃபஇன் கானா முஸ்லிமைன், அந்த பெற்றோர்கள் முஸ்லீமாக இருந்தால் ஃப முஸ்லிமுன், இவனும் முஸ்லீமாக இருப்பான். முஸ்லீம் என்பது என்ன அன்புக்குரியவர்களே? முஸ்லீம் என்று பார்க்கும் பொழுது என்ன, என்ஆர்சில மட்டும் பேர் இருக்கிறது முஸ்லீம் கிடையாது. ஆதார் கார்டுலேயோ ஓட்டர் கார்டுலேயோ அல்லது ரேஷன் கார்டுல பேர் இருப்பது என்பது முஸ்லீம் கிடையாது. முஸ்லீம் என்ற உண்மையான ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹுடைய கட்டளைக்கு முன்னால் தன்னை சமர்ப்பித்தவன், அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடியவன் தான் முஸ்லீம், அவன் தான் முஸ்லீம். இப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகளும் அதை போலதான் இருப்பார்கள், வளருவார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதனால்தான் நபி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சூரத்துல் ஃபுர்கானுடைய எழுபத்தி நான்காவது வசனத்தில் நல்லோர்கள் கேட்கக்கூடிய துஆக்களை இங்கு பதிவு செய்கின்றான். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இவர்கள் என்ன துஆ செய்வார்கள் என்றால், எங்களுடைய இரட்சகனே, எங்களுக்கு எங்களுடைய மனைவிகளுக்கும் சரி எங்களுடைய குழந்தைகளிலும் சரி எங்களுக்கு கண்களுடைய குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. என்னுடைய மனைவியும் சரி என்னுடைய குழந்தைகளுடைய அந்த அவர்களை பார்த்து அவர்களுடைய நடைமுறையும் அவருடைய ஒழுக்கங்களையும் அவருடைய பேணுதலையும் அவருடைய மார்க்கப்பற்றையும் பார்த்து என்னுடைய கண்களுக்கு நீ குளிர்ச்சியாக ஏற்படுத்து. அடுத்த கட்டம் என்ன? வெறும் என்ன செய்யல, யா அல்லாஹ் நான் தான் ஏதோ நாதாரி மாதிரி இருக்கிறேன், என் பையனையாவது ஏதாவது நீ சாலியாக ஆக்கு என்று சொல்லப்படல. அடுத்த துவா என்ன? வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், என்னுடைய குழந்தையும் என்னுடைய மனைவிக்கு நான் கேட்டு விட்டேன், எனக்கும் நீ என்ன செய், எனக்கு முத்தகீன்குடி இமாமாக ஆக்கு.
என்ன அர்த்தம்? பேணுதல் வாழ்க்கை முத்தகீன்கள் தக்வா உள்ளவர்களுடைய அவர்கள் மத்தியில் என்னை சிறந்தவனாக ஆக்கு. அவர்கள் பார்க்கும் பொழுது ஆ இப்படி வாழ வேண்டும், இப்படி முன்மாதிரியாக வாழ வேண்டும், அப்படிப்பட்டவனை அப்படிப்பட்டவனாக என்னை ஆக்கு என்று துவா கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது இதுவும் ஒரு விஷயமாக இருக்கின்றது. மூன்றாவது தவறு பார்க்கும் பொழுது நான் முன்கூட்டியே தெரியப்படுத்தினேன், இந்த மீடியாவுடைய பெரிய ஒரு பிரச்சனை, மீடியா மற்றும் இன்டர்நெட்டுடைய பெரிய ஒரு மோசம், மிகப்பெரிய ஒரு பாதிப்பு நம்முடைய சமுதாயத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இருக்கின்றது. இந்த மீடியாவை ஆரம்பித்தவனோ அல்லது போனை ஆரம்பித்தவன் தன்னுடைய குழந்தைக்கு கொடுப்பது கிடையாது. நான் முன்கூட்டியே கூறினேன், ஸ்டீவ் ஜாப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆப்பிள் கம்பெனி இந்த ஃபவுண்டர் வந்து தன்னுடைய குழந்தைக்கு அந்த கேஜெட்ஸையோ அல்லது அந்த அந்த போனையும் கொடுப்பது கிடையாது. ஏன்? ஏன்னா அவனுக்கு தெரியும், இதுல விழுந்தா என்றால் அவன் அடிமைதான். அதனால்தான் அவங்களுக்கு புத்தகங்களை கொண்டு வ வரலாறையும் ஹிஸ்டரியையும் படிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. நீங்க நம்ம அதை பார்க்க வேண்டும். நீங்க இன்டர்நெட்ல பார்க்கலாம் ஸ்டீவ் ஜாப்ஸுடைய அவனுடைய அசல் நிலை. இதைதான் இங்கு நபி அல்லாஹு தஆலா இந்த மானக்கேடான விஷயங்கள் பரவக்கூடிய விரும்பு பெற பெறுவதற்காக விரும்பக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா சபிக்கின்றான். என்ன செய்யறாங்க? பெரிய ஒரு ஏதாவது ஒரு நமக்கு போனஸ் கிடைச்சிருச்சுன்னா பெரிய டிவியை போட்டு கொண்டு வந்து வச்சிடறான். பெரிய ஸ்மார்ட் டிவி என்று எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சிடறோம். வீட்டில் வச்சுட்டு இதற்கு முன்னால் சின்ன சின்னதாக பார்த்துட்டு இருந்த பாவங்கள், மானக்கேடான விஷயங்கள் சின்ன சின்னதாக தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்போ பெரிய ஒரு ஸ்கிரீனை போட்டு பா நம்ம காண்பிக்கிறோம். அது மட்டும் என்ன, குடும்பத்தோட உட்காந்து பார்க்கிறோம், குடும்பத்தோட உட்காந்து வந்து பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். பாவம் அந்த தாத்தா பாட்டிக்கு கண்ணு கூட தெரியாது, அவங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு ஆர்டிஃபிஷியல் பல்ல பண்ணி வைத்து கொண்டு வந்து உட்காந்து என்ன பார்க்குறாங்க. அந்த சிறு குழந்தையும் இருக்கு பக்கத்துல. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அல்லது அசிங்கமான சில விஷயங்கள் வரும் பொழுது நம்முடைய குழந்தைகளுடைய கண்களில் மூடிக்கொள்கின்றோம். ஏன்? அது அவங்க பார்க்கும். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பொழுது எங்கு வந்து நம்முடைய குழந்தைகள் சாலிஹாக ஆவார்கள் அல்லது அவர்கள் நம்முடைய கண்களுடைய குளிர்ச்சியாக ஆவார்கள்? ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹுடைய திருமறையில் சூரத்து நூறுடைய பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷியல் ஃபாஹிஷத்து லில்லதீன ஃபில்லதீன ஆமனு, நிச்சயமாக யார் ஈமான் கொண்டவர்கள் இவர்கள் மத்தியில் பாவங்களை மானக்கேடான விஷயங்களை பரப்புவதில் விரும்புகின்றார்களோ, யார் முஃமின்கள் மத்தியில் பாவங்களையும் மானக்கேடான விஷயங்களை பரப்புவதில் விரும்புகின்றார்களோ, இவர்களுக்கு லஹும் அதாபுன் அலீம் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இவர்களுக்கு மிக கடுமையான நோவினை தரக்கூடிய தண்டனை உலகத்திலும் சரி அதே போல மற்றும் மறுமையிலும் கொடுக்கப்படுவோம். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவன். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். நீங்களோ அதில் அலட்சியமாக இருக்கின்ற, அதில் உங்களுக்கு அந்த விஷயத்தில் அந்த அந்த கல்வியும் அல்லது அந்த விஷயம் இல்லை. இப்போ நம்முடைய மார்க்கத்தில் பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, ஒரு ஒழுக்கம் அல்லது ஒரு சிறப்பு இருக்கின்றது. ஒவ்வொரு மதத்திற்கும் அல்லது ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கும் ஒவ்வொரு கோட்பாடுக்கும் ஒவ்வொரு சித்தாந்தத்திற்கும் சில ஒரு ஹைலைட் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். ஹைலைட் என்பது ஒரு முதன்மையாக அல்லது முத்தாய்ப்பாக சொல்லக்கூடிய ஒரு அம்சம். அந்த அம்சம் என்று நம்முடைய இஸ்லாத்தில் பார்க்கும் பொழுது நாம் சுப்ஹானல்லாஹ் வெட்கப்படுவது, ஹயா, அந்த வெட்கம் என்று வரக்கூடிய அந்த சிஃபத்து, அந்த தன்மை இருப்பது என்பது இஸ்லாத்துடைய ஒரு சுப்ஹான ஒரு பண்பாக இருக்கின்றது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸ், ஜாமி சஹீஹ் ஜாமியில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ், ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ். இன்ன லிகுல்லி தீனின் குலு, ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒவ்வொரு தீனுக்கும் என்ன ஷரியத்திற்கும் ஒரு பண்புள்ளன, ஒரு ஒழுக்கம் உள்ளன. வ இன்ன ஹுலுகுல் இஸ்லாமி அல் ஹயா, இஸ்லாத்துடைய பண்பே என்பது என்ன? வெட்கம். அந்த வெட்கப்படக்கூடிய மானக்கேடான விஷயங்களோ பாவமான விஷயங்களோ பார்ப்பதோ செய்யக்கூடிய விஷயத்தில் வெட்கப்படும். அல்லாஹுக்கு முன்னால் நான் அல்லாஹுக்கு மாறு செய்கின்றேனே என்ற அந்த வெட்கப்படுவதும், அதே போல கெட்ட வார்த்தைகளை என்ன பார்ப்பதோ அல்லது கெட்ட கெட்ட வார்த்தைகளை சொல்வதோ அல்லது கெட்ட விஷயங்களை பார்க்கக்கூடிய விஷயத்தில் வெட்கப்படணும். அல்லாஹுக்கு மாறு செய்கிறேனே, மானக்கேடான விஷயங்களை பார்க்கின்றேனே என்ற அந்த வெட்கம் நமக்கு வந்தால் இது நம்முடைய இஸ்லாத்தினுடைய அடையாளம். இல்லை வெட்கம், மானம், சூடு, சரணை என்று இல்லை பாவங்கள் செய்யும் பொழுது அல்லது பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷித், உனக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை என்ன செய்ய வேணும் செஞ்சுக்க போ என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார்கள். இந்த மூன்று சில காரணங்களினால ஏற்படக்கூடிய விஷயம். அதே போல இன்னும் சில காரணங்கள் உள்ளன. இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளை சரியான முறையில் பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் இதை நாம கவனம் கவனத்தை கொண்டு நாம இதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு நாம் அல நாம் அலட்சியமாக அல்லது சோர்வு தன்மையை நாம காட்டக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு பொறுப்பு, நம்முடைய நம் மீது இருக்கக்கூடிய விதிக்கப்பட்ட ஒரு கடமை. இந்த கடமையை நிறைவேற்றுவதில் நாம் விடாமுயற்சியும் இதற்கு தீர்வு நாம் என்ன செய்ய வேண்டுமோ இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த தோல்வில் தோல்வியா இந்த தேர்வில் தோல்வி ஆகும் பொழுது அல்லது ஆகி ஆகிவிட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்ன அர்த்தம்? அவன் சொர்க்கத்தில் செல்வதிலிருந்து நிராசைப்படுத்தப்படுவான். இந்த தேர்வில் வெற்றி அடைந்தான் என்றால் சொர்க்கம், தோல்வி அடைந்தான் இந்த குழந்தையை பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் நீ வேஸ்ட் ஆயிட்டனா முடிஞ்சிருச்சு, அப்போ நரகம்தான். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைத்து வாலிபர்களுக்கும் மற்றும் நம்முடைய சமுதாயத்திலும் அல்லாஹு தஆலா மார்க்கப்பட்டுள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.